ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் குட்டி மாமா சேனல்லேருந்து தமிழரசன் அண்ட் வினோதா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஹோம் டூரோட மினி விளாக் பார்க்க போகிறோம். என்ன நம்மால் ரொம்ப அமைதியாக இருக்காங்க பார்க்குறீங்களா? அப்படி தான் பார்க்க தான் அமைதி. நம்ம ஆளோட ஆட்டிடியூட்டு அண்டு என்ன சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க அவங்க. சரி சரி, நம்ம இப்போ வந்த மோட்டிவேஷனை பார்ப்போம். இதுதான் நம்ம இருக்கிற ஏரியாவோட மெயின் ரோட்டுக்கு உள்ள அடுத்த ஒரு நாலாவது தெருவுன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே இருக்கிறோம். இந்த ஏரியாவில் எல்லாமே தார்ஸ் ரோடு. இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் காங்கிரீட் ரோடுங்க. அதை வச்சு நம்ம வீட்டுக்கு ஈஸியாக தெரியாதவங்க கூட வந்துடலாம். என்ன ஏரியா பேரை சொல்லாமையே வந்துடலாம் வந்துடலான்னு சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஏரியா பேரை சொல்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. இந்த லெஃப்ட் சைடு வந்து அதோட லாஸ்ட் எண்டு, அதுக்கப்புறம் ஃபுல்லாமே தோட்டம், தோட்டத்துக்காரங்களோடது. அது வரைக்கும் தான் வீடு. அது அது எல்லாமே சொந்த வீடு. நம்ம மட்டும்தான் இப்போ வாடகை வீட்டில் இருக்கோம். நம்ம உள்ளே போகலாம். நம்ம லைனில் எத்தனை வீடு இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வீடு எத்தனாவது வீடாக இருக்குன்னு பார்ப்போம். வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுடைய வீடு. இது வெளியில் வந்து ஆல்ரெடி இந்த வீட்டில் இருந்தவங்களோட திங்ஸ் வெளியில் கிடக்கு. அதாவது இதுக்கு பக்கத்து வீட்டில் குடியிருந்திருக்காங்க. அதை எடுத்து நம்ம வீடு தான் லாஸ்ட்டுங்கிறதுனால இந்த கார்னரில் போட்டிருக்காங்க. அந்த பக்கெட் ரெண்டு மட்டும் நம்மளோட இது, மேலே இருக்கிற குடம் மட்டும் நம்மளோட இது, நம்ம கொண்டு வந்து வச்சுருக்கோம். மற்ற அந்த டிவி, ட்ரம்மு, மற்ற திங்ஸு எல்லாமே இன்னொருத்தர். இதில் வண்டி நம்மளோட இது. உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போனால் டைல்ஸு தான் வீடு போட்டிருக்காங்க. வீடு பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி திருவுற இடத்துல தண்ணி வருது. வீட்டுக்குள்ளேயே நாங்கள் துணி ஏதாவது மழை காலத்தில் காய போடணுமா கயிறு கட்டி போட்டிருக்கோம், போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து பாதி ஜாமானத்தை மேலே அலமாரியில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மேலே வச்சாச்சு. கீழேயே வச்சுக்கிட்டு இருந்தால் வலிக்க துடைக்க அதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லி அந்த அண்டா அந்த பக்கெட்டில் வந்து எங்கள் அம்மாவோட இது. நான் வந்து குளிர்கால சி இது வெயில் காலத்தில் தண்ணி ஊற்றி வச்சா கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குமே அப்படிங்கிறக்காக அண்டா எடுத்து வச்சு வச்சுருக்கோம். இதெல்லாம் என்னுடைய சம்சாரம் எடுத்த பாத்திரங்கள், அந்த மிக்சி, மற்ற பொருட்கள்லாம். இது நாங்கள் வந்து புதுசாக குடி வரும்போது, நாங்கள் கல்யாணம் ஆன உடனே நாங்கள் தனியாக வரும்போது எடுத்த அடுப்பு, ஹெச்பி கேஸு. நம்மால் வந்து டீ வச்சு வச்சுருக்காப்படி. டீ அண்ட் சாப்பாடு. நாங்கள் வந்து குக்கரில் சாதம் வைக்க மாட்டோம், வடித்து தான் சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து டம்ளரில் காஃபி வச்சுருக்காப்படி. அப்புறம் வந்து பழைய சாதம். அப்புறம் கீழே வந்து புளிச்ச மாவு இருக்குது, அதை நான் பார்த்துட்டேன். இது வந்து பாதாம் ஒரு நாலஞ்சு ஊற வச்சுருக்காங்க. ரொம்ப அதிகமாக சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. ஏதாவது இந்த மாதிரி ஹெல்த்தியாக அப்பப்போ ஊற வச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ஜூஸ் அடித்து குடிப்பாங்க, அந்த மாதிரி. இது மாவு, புளிச்ச மாவு.
அவ்வளோதான். பிறகு என்னது, சாம்பார். காலைல வச்ச சாம்பார் இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. காலையில் வச்ச சாம்பார் அது. கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்காங்க. பூண்டு ஊறுகாய் இருக்குது, தேங்காய், அது நம்மளுடைய மிக்சி. இந்த அலமாரியில் இருக்கிற பொருள்லாம் அழகாக அடுக்கி வைக்கிறதுல நம்ம ஆளுக்கு மீறி யாருமே இல்லைங்க. இதெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் ஸ்னாப்டீலில் ஆர்டர் பண்ணி வாங்கின டப்பாக்கள். கல்யாணத்துக்கு அப்புறம் இவ்வளவும் வாங்கியிருக்கோம் பார்த்துக்கோங்க. வேணும்னா வேணும், மற்ற எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்த டப்பா மட்டும் எவ்வளோ கொடுத்தாலும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த டப்பா காலியாகவே கிடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு டப்பா வேணும், அவ்வளோதான். சாமி ஃபோட்டோ வந்து நான் இன்னும் மாட்டி வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு ஃபோட்டோ மட்டும் இங்கே கிச்சன் அலமாரியில் வச்சு கும்பிட்ருக்கோம். பால் காய்ச்சி கும்பிட்டாச்சு. இனிமேல் தான் எடுத்து செட் பண்ணணும். வந்தோடனே மினி வீடு மினி விலாக் கேட்டதுனால நான் போட்டுட்ருக்கேன். எல்லா பாத்திரங்கள், அது வந்து கரண்ட் அடுப்பு இப்போதைக்கு யூஸ் இல்லை, கேஸ் முடிஞ்சால் எடுத்துக்கலாம்னு சொல்லி மேலே போட்டிருக்கோம். நம்ம சொந்த வீடாக இருந்தால் நம்ம கரண்ட் அடுப்புலாம் யூஸ் பண்ணலாம். கரண்ட் அடுப்புலாம் இப்போ யூஸ் பண்ண முடியாது. இது சுவிட்சு வந்து டபுள் லேயர் சுவிட்சுங்க. இது போட்டால் வெளியில் லைட் எரியும். பார்த்தீங்களா, வெளியில் லைட் எரியுது. நைட் நேரத்தில் நம்மளுக்கு வெளியில் போய் சுவிட்சு தேட முடியலன்னா உள்ளேயே போட்டுட்டு வெளில போய்க்கலாம். அந்த மாதிரி சுவிட்ச் இருக்குது. இதே மாதிரி பாத்ரூமுக்கும் இருக்குது. வெளியில் நாங்கள் ஒரு சுவிட்ச் அமுத்துறோம்னா அது டேரெக்டாக பாத்ரூமுக்கு அந்த சுவிட்ச் போய்டும். சுவிட்சோட லைன் இருக்குது அங்கே. இங்கே சுவிட்ச் போட்டாவே பாத்ரூம் லைட் எரியும். அந்த மாதிரி சுவிட்சு இருக்குது. இதை செட் பண்ணியிருக்காங்க. வீடு பக்காவாக இருக்குது. பாத்ரூம் பார்க்கலாம். பாத்ரூம் வந்து லைன் வீட்டுக்கு மொத்தமாக நாலு பாத்ரூமு. அதில் கடைசி பாத்ரூம் நம்மளுது. பார்த்திங்கன்னா அதை ஓப்பன் பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு வாஷிங் மிஷின் இருக்குங்க, சிங்கிள் வாஷிங் மிஷினு. இங்கே முன்னாடி வச்சு துவைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால் என்ன பண்ணுறது, அதனால் பாத்ரூம்குள்ளே வச்சுட்டோம். இடம் இருக்குது, பாத்ரூம்குள்ளே வச்சுட்டு அங்கேயே துவைச்சி அங்கேயே வெளியே கொண்டு வந்து அலசி காய போட்டுக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. வாடகை வீடு மாதிரியே இல்லை, நாங்கள் சொந்த வீடு மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து துணி துவைச்சிட்டாங்க நம்ம மேடம். அதனால் வந்து கயிறு கட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மேலே கயிறு கட்டி கொடுத்தாச்சு. நம்ம வீட்டு முன்னாடி மட்டும் கயிறு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கயிறு கட்டி கொடுத்தே ஆகணுன்னாங்க. அதனால் கயிறு கட்டி கொடுத்தாச்சு. இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஜாமான் இங்கே இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே கயிறு கட்டி கொடுத்துருக்கலாம். ஏன்னா சேர் போட்டு ஏறி கட்டி கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் இருந்ததுனால ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. கயிறு கட்டும்போது எனக்கு காலில் அங்கங்கே குத்தி அந்த ஜாமானுக்கு மேலே ஒரு ஒரு குண்டா மாதிரி இருந்துச்சு, அதை போட்டு ஏறி இது பண்ணேன். துவைச்சி வச்சுருக்காங்க துணி. அதெல்லாம் சேரில் அலசி போட்டு கொண்டு வந்து இங்கே தான் காய போடணும். அதனால் அப்படி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு மளிகை ஜாமான் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டாயிரரூவா பக்கம் இழுத்துருச்சு. ஏன்னா ஒரு ஜாமானும் கூட இல்லை. எல்லாமே நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் வந்து நாங்கள் எல்லாமே செலவு பண்ணிட்டோம். இங்கே மாறி வரும்போது எங்கள்கிட்ட ஜாமானே கொஞ்சம் கூட இல்லை, அரிசி கூட இல்லை, எல்லாமே முடிச்சு வந்தாச்சு. பொது வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறோம். உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு ஆசீர்வாதம் பண்ணி எங்களை வாழ்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப thanks. Mini vlog கேட்டவங்களுக்கு மினி விலாக் போட்டிருக்கேன். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.